அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு தீபாராதனை காட்டும் போது நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் பழனிமலை முருகன். அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்கிறது இந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறதாக சொல்கிறாங்க. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றுறாங்க. அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்குது. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிக புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்து விடுகிறது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தனக்காப்பு வைக்கிறாங்க.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போ தான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முன்னொரு காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டு இருந்தாங்க. பின்னால் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் எழுந்து கொண்டே இருக்கும்.
இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம். அம்பாள், அகத்தியர், முருகர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செஞ்சிருக்காரு. இதற்காக 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து சேகரித்து கொண்டு 81 சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்காங்க. காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு இது பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளையும் காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து 2 மலைகளையும் இப்போது இருக்கும் இடத்துல வைக்க செஞ்சிருக்காங்க. அதற்கு ஒரு புராண கதையே இருக்கு. போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இதனாலில் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு முருகப்பெருமான் குலதெய்வம் ஆகியிருக்காரு. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை கட்டிய எத்தனோ கோவில்கள் சிதிலமடைந்த போதிலும் நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமை அப்படின்னே சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு ஒரு சின்ன இடது பக்கத்தில் ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்கு. இவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை நம்மால் தரிசிக்க செய்ய முடியாது. பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் உருவாக்கியதும். இந்த இரண்டுமே போகர் பூஜை செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் இருக்கு. இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் வேண்டி வணங்குவதன் மூலம் அவர்களுடைய வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. உலக புகழ்பெற்ற அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் மூலவரான நவபாசன மூர்த்தி சிலைக்கு வியர்க்கும் என்பதும் அதிலிருந்து சேகரிக்கப்படும் தீர்த்தம் பல நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்டது எனவும் பலருக்கும் தெரிந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியூரில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வருகை தராங்க. இவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் படிப்பாதை, யானை பாதை, பின் இழுவை ரயில், ரோப்கார் வசதி போன்றவை மூலம் மலை கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த கோவில் அனைத்துமே பக்தர்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலாக தான் இருக்குது. பொதுவாக வெள்ளி, சனி, ஞாயிற்று தினங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படும். மின் இழுவை ரயில் ரோப்கார் நிலையத்தில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்வாங்க. மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்காரம், கந்தசஷ்டி விழா உள்ளிட்ட பண்டிகைக்கு இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் அதிக அளவில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் அதிக அளவில் காணப்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக கருதப்படுது. இந்த கோவில் பற்றி பலரும் தெரியாத பல உண்மைகள் இருக்கு. அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலை வீற்றிருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவர் சிலை 9 விதமான மூலிகைகள் பக்குவம் செய்து போகர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டது. இதனால தான் இந்த பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தனது சீருடன் மற்றொரு சித்திரமான புலிப்பாணியுடன் இணைந்து கன்னிவாடியில் அமைந்திருக்கும் மெய்கண்ட சித்தர் குகையில்தான் இந்த நவபாசான சிலையை செய்திருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. 18 சித்தர்களில் போகர் என்ற சித்தர் ஒருவர். இந்த போகர் சித்தர் தனது சீருடன் 18 சித்தர்களில் மற்றொருமான புலிப்பாணி சித்தருடன் இணைந்து கன்னிவாடியில் இருக்கக்கூடிய மெய்கண்ட சித்தர் குகையில் தங்கி இந்த நவபாசான சிலை உண்டாக்கியதாகவும் குறிப்புகள் செலவாகியிருக்கு. நவபாசானம் என்பது கார்முகில், ரச செந்தூரம், வெள்ளை பாசனம், இரத்த பாசனம், கம்பி நவரசம், குதிரைப்பால், லிங்கம், அபூர்வமான மூலிகைகளை விளக்குகளை ஒன்று கொண்டு மிக கடினமான செய்முறையால் உருவாக்கப்படுவது. இந்த மூலிகைகளின் இனம் கண்டறியும் திறன் பழங்கால சித்தர்களுக்கு அரிய வகை மூலியமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் சித்த மருத்துவர் கூட கிடையாது என்பதுதான் உண்மை. இத்தகைய பெருமை மிக்க நவபாசான மூர்த்தியை செய்து நமக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது. நவபாசான சிலையின் சிறப்பான அம்சமே பக்தர்களுக்கு ஏற்படுத்துவது போல இயல்பான சிலைக்கு வியர்வை வெளியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. விஷத்திற்கு அரியத்தன்மை இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாள் முழுவதும் நாம் இந்த நவபாசன சிலையை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வருவது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர முருகப்பெருமானை வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, பணி சுமை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர இங்கே இருக்கக்கூடிய நவபாசான முருகன் சிலையை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.